ஆசையா கோபமா கதையின் தொடர்ச்சியை கேட்கலாம் வாங்க. அவனுக்கு என்ன தெரியும் அந்த பாடலை பாடும் கதாநாயகி அந்த திரைப்படத்தின் கதை பிரகாரம் ஒரு டீச்சராக இருப்பாள் என்று. சரளாவுக்கு கூட அது புரியத்தான் இல்லை. எதுக்குடி இவன் உன்னை கண்டதும் பூ பூன்னு இந்த பாட்டை பாடுறான் என்று அவளும் பூர்ணிமாவிடம் விசாரிக்கத்தான் செய்தாள். ஞான சூனியங்கள் பூர்ணிமாவுக்கு பற்றி கொண்டு வந்தது. ஆயிரம்தான் குணசீலன் அவளை கிண்டலடிக்க என்று அந்த பாடலை பாடி வைத்தாலும் அதை தேர்ந்தெடுத்த அவனின் புத்திசாலித்தனத்தை அவளால் மனதிற்குள் ரசிக்காமல் இருக்க முடியவில்லை. கள்ளன் எவ்வளவு பொருத்தமாய் பாடலை செலக்ட் பண்ணியிருக்கான். அவன் பாடலில் அவளை கிண்டல் பண்ணும்போது அவன் கண்களில் வழியும் கேலியை ரசித்தபடி வெளிப்பார்வைக்கு முகத்தில் எல்லையும் கொல்லையும் வெடிக்க விடுவாள். பாருங்க அரவிந்தன், எனக்கு இதெல்லாம் பிடிக்காது. அவளும் குணசீலன் அந்த பேங்குக்கு மாறுதலாகி வந்த நாள் முதல் இந்த நாள் வரை இதே வார்த்தையை தான் சொல்லி வந்தான்.
அதை.
அரவிந்தனும் உணர்ந்த பாடாக இல்லை, குணசீலனும் கேட்டுக்கொள்வது போல இல்லை. அன்றைக்கும் அதுதான் நடந்தது. என்னதான் ஜாடை பேசினாலும் குணசீலனின் காதுகளில் அது ஏறாது என்ற ஆன பின்னே மூச்சு வாங்க பேச்சை நிறுத்தினாள் பூர்ணிமா. அதுவரை அவள் பேசியதையும் அரவிந்தன் ஏடாகுடமாக பதில் சொல்லிக் கொண்டிருப்பதையும் கண்களில் சுவாரஸ்யத்தோடு உதடுகளில் கேலி புன்னகையோடு பார்த்து கொண்டிருந்த குணசீலன் அவள் பேச்சை நிறுத்தியவுடன், என்னடா பேச்சையே காணோம் என்று விசாரித்தான் நண்பனிடம். இடி இடிச்சு மழை ஓய்ந்தது போல இருக்குன்னு இப்போதான் நிம்மதியாக இருக்கேன், உனக்கு அது பொறுக்கலையா? பூர்ணிமாவை முறைத்து கொண்டே குணசீலனுக்கு பதில் சொன்னான் அரவிந்தன். இவ இவ்வளவு பேசுறா, அந்த சரளா ஒரு நாளாவது என்னை திரும்பி பார்த்து பேசுறாளா? அவன் கடுப்பு அவனுக்கு. அதை கண்டு கொள்ளாமல் குணசீலன் கருமமே கண்ணாக பூர்ணிமாவை பார்வையிட்டபடி, அதுக்கென்னடா இப்படி உருன்னு முகத்தை வச்சுக்கிட்டு இருக்க என்று கேட்டான். பூர்ணிமாவின் வெட்டும் பார்வை அவன் மீது படிந்து விலகியது. குணசீலன் கண்கள் மின்னின. இந்த பார்வை பரிமாற்றத்தை கண்டு கொள்ளாதவனாக, என் முகம் நான் எப்படி வேணாலும் முகத்தை வச்சிட்ருப்பேன், உனக்கு என்ன வந்துச்சு என்று அரவிந்தன் கேட்டான். அது எப்படி நீ அவ்வளவு ஈஸியாக சொல்லலாம்? உன் முகம் உன் முகம்னாலும் அதை பார்க்கறது நான் தானடா. குணசீலன் பூர்ணிமாவை பார்த்தபடி வார்த்தைகளை வீசி எறிய அவள் சட்டென்று அவன் முகம் பார்த்துவிட்டு குனிந்தாள். அவள் மனதில் மழைச்சாரல் அடித்தது. அவனது பார்வை அவளுக்கு இதமான ஒரு இம்சையை உண்டு பண்ணியது. என்ன மாதிரியான பார்வை இது? தவித்து போனாள். இப்படி பார்க்கிறானே, நகம் கடித்தாள். நிஜமாகவே இவனுக்கு என் முகம் பார்க்க பிடிக்கிறதா? இரவுகளில் அவளால் நிம்மதியாக தூங்க முடியவில்லை. ராத்திரி நேரத்தில் ரகசிய கனவுகளில் கதாநாயகனாக அவன் முகமே மனதில் உலா வந்தது. ஓர் ஆயிரம் பார்வையிலே உன் பார்வையை நான் அறிவேன் அவள் மனம் பாடியது. அவனது பார்வையை நாடியது. அவன் எங்கே என்று தேடியது. எல்லாமே மனதிற்குள் தான். வெளியே அதை ஒரு நாளும் அவள் காட்டிக்கொண்டதே இல்லை. சரளாவை போன்ற அழகு இருக்கும் அந்த வங்கி கிளையில் அவள் முகத்தை பார்க்க குணசீலன் விரும்புகிறானா? குணசீலனின் கேலி பார்வை அவள் நினைவில் மிதக்கும். அவள் தன்னை கட்டுப்படுத்திக் கொள்வாள். அவசரப்படாதே, அவன் விளையாட்டாக சீண்டி பார்க்க நினைக்கலாம், ஏமாந்து விடாதே. தன் மனதிற்குள் கடிவாளமிட அவள் முயன்றாள். பெரிய பெரிய ஞானிகளாலேயே முடியாத ஒன்றை அவளால் செய்துவிட முடியுமா? மனக்குதிரைக்கு கடிவாளமிட யாரால் முடியும்? அவள் மனக்குதிரை தறிக்கெட்டு அவன் பக்கமே பாய்ந்தது.
தூக்கமில்லாத இரவுகளை அவன் அவளுக்கு சொந்தமாக்கினான். இரவுகளில் நகரும் மணித்துளி அவனை பற்றியே நினைத்து கொண்டிருந்துவிட்டு விடியலின் போது ஏதும் அறியாதவளைப் போல இயல்பாக முகத்தை வைத்து கொண்டு வேலைக்கு வந்து விடுவாள் பூர்ணிமா. என்னடா கண்ணெல்லாம் சிவந்திருக்கு, ராத்திரியில் சரியா தூங்கலையா? அக்கறையோடு அரவிந்தனை விசாரிப்பான் குணசீலன். அந்த விசாரிப்பு தனக்கானது என்று புரிந்து கொண்டவளின் அலைப்பாயும் பார்வை அவன் மீது பாயும். அதை எதிர்பார்த்து எதிர்நோக்கி இருக்கும் அவனின் கண்கள் மின்னும். ஆமாண்டா குணா, நைட்டெல்லாம் ஒரே கொசுக்கடிடா, தூங்க முடியல. அவனைத்தான் நண்பன் அக்கறையாய் விசாரிக்கிறான் என்ற நன்றியுடன் பதில் சொல்வான் அரவிந்தன். கொசுக்கடியா இல்லை யாரையாவது நினச்சிக்கிட்டு தூங்காம பொழுத ஓட்டுனியா? குணசீலனின் கேள்வியில் அவள் முறைப்பாள். அவன் கண்களின் சிரிப்புடன் புருவங்களை உயர்த்துவான். உனக்கு இது புரியுது, அவளுக்கு புரிய மாட்டேங்குதே. அரவிந்தன் ஏக்கத்துடன் சரளாவை பார்ப்பான். அதெல்லாம் புரியும்டா, இந்த லேடிஸ் புத்தி நம்மளை விட செம்ம ஷார்ப்பாக இருக்கும் மச்சான். ஆனால் அதை வெளியே காட்டவே மாட்டாங்க. எதுவும் புரியாததை போல அப்பாவியாய் முகத்தை வச்சுக்கிட்டு நம்மளை போட்டு பார்ப்பாங்கடா. பூர்ணிமாவின் பார்வை மீண்டும் உயர குணசீலன் லேசாக சிமிட்டினான். அவளுக்கு குப்பென்று வியர்த்து தொண்டை உலர்ந்து விட்டது. வயிற்றுக்குள் பட்டாம்பூச்சிகள் பறக்க ஓர்வித இன்ப அவஸ்தைக்கு அவள் ஆளானாள். இவன் ஏன் இப்படி பண்ணி வைக்கிறான்? அந்த கிளையில் பூர்ணிமாவையும் சரளாவையும் தவிர இன்னும் 2 பெண்கள் வேலை பார்த்து வந்தார்கள். அவர்களும் அழகானவர்கள்தான். சரளாவின் அளவுக்கு அழகில்லை என்றாலும் பூர்ணிமாவை விட அவர்கள் அழகானவர்கள்தான். அவர்களை பார்வையிடாமல் குணசீலன் எதற்காக அவளை மட்டும் பார்வையிடுகிறான் என்று அவள் மனம் அடித்து கொண்டது. நிஜமாகவே இவனுக்கு என்னை பிடிக்குமா? நிஜமாய் அதை தெரிந்து கொள்ளாமல் வாய் விடுவதற்கு பூர்ணிமா தயாராக இல்லை. உணவு நேரம் நெருங்கி கொண்டிருந்தது. பூர்ணிமாவின் முன்னால் இருந்த வரிசை இப்போது காணாமல் போய்விட்டது. வேலையிலெல்லாம் வேகமானவன்தான் குணசீலன். கம்ப்யூட்டரின் கீபோர்டை தட்டிக்கொண்டே பூர்ணிமாவை பற்றி நினைத்து கொண்டான். பக்கவாட்டில் திரும்பி அவளை பார்த்தான். வேலையில் மும்முரமாக கம்ப்யூட்டரின் திரையை கொண்டிருந்தவளின் நீண்ட பின்னல் தரையை தொட்டு கொண்டிருக்க குணசீலன் மனம் அந்த பின்னலை பிடித்து அவளை தன் பக்கம் இழுக்கும் ஆசை கொண்டது. அவளின் அமைதியான முகத்தின் நீள் வடிவ கண்களில் மேல் குடை போன்ற வடிவமைப்பு அவனை ஈர்த்தது. காட்டன் சேலையை பாந்தமாக இடுப்பை மறைக்கும் விதத்தில் கண்ணியமாக உடுத்தி அவள் பின் பண்ணியிருந்த விதம் அவன் மனதிற்கு ஒரு வித மரியாதையை உண்டு பண்ணியது. சேலையின் மடிப்பு கலையாமல் நேர்த்தியாக இருந்த விதம் அவளது அழகுணர்ச்சியை அவனுக்கு உணர்த்தியது. பூர்ணிமா மேம், உங்களை மேனேஜர் கூப்பிடுறார். பியூன் வந்து சொன்னதும் அவசரமாக எழுந்து போனாள் பூர்ணிமா. அந்த இடமே வெறுமையாகி விட்டதைப் போல உணர்ந்தான் குணசீலன்.
சீக்கிரத்திலேயே அவள் திரும்பி வந்தாள். அவனை கடந்து செல்லும்போது அவளின் சேலை முந்தானை அவனது முகத்தின் மீது எதேச்சையாய் படிந்து விலக அவள் பதறிப்போய் சேலையை பிடித்து கொண்டாள். தென்றல் வந்து என்னை தொடும், ஆஹா சத்தமின்றி முத்தமிடும் அவன் சன்னக் குரலில் அவளுக்கு மட்டுமே கேட்கும்படி பாடினான். அவள் முகம் சிவந்து விட்டது. மதிய உணவுக்கு போய்விட்டு சீட்டுக்கு திரும்பிய போது அவளின் கம்ப்யூட்டர் மவுஸ் அடியில் ஒரு காகிதத்தாள் படபடத்தது. எடுத்து பிரித்தாள். உன் சேலை முந்தானையின் உராய்வை விடவா தென்றலின் உராய்வு குளுமையை தந்துவிடும்? அந்த காகிதத்தில் இருந்த வாசகங்களை படித்தவளின் மனதில் தென்றல் அடித்தது. இதை எழுதியது அவன்தான். மனம் இதை அறியும். ஆனால் அவனது கையெழுத்தில் அந்த கவிதை இருக்கவில்லை. கம்ப்யூட்டரில் கவனமாக டைப் செய்து பிரிண்ட் எடுக்கப்பட்டிருந்தது. இதை அவன்தான் எழுதினான் என்று எந்த ஆதாரத்தில் நான் சொல்வது? அவள் மனம் கூம்பி போனது. குணசீலனின் சீட்டின் பக்கம் அவளது பார்வை போனது. அவனோ அரவிந்தனோ அவர்களின் இருப்பிடத்தில் இல்லை. ஏன், பூர்ணிமாவுடன் அரட்டை அடித்து கொண்டே சாப்பிட்டு முடித்த சரளா கூட அவளது சீட்டிற்கு வந்து சேர்ந்திருக்கவில்லை. சாப்பிட்ட கையை கழுவ வேணாமாடி? உன்னை போல மிஸ் சின்சியரா ஒர்க் பண்ண என்னால் முடியாது. நீ போய் மெடலை வாங்கி குத்திக்க, நான் லேட்டாக தான் வருவேன் என்று கராராய் கூறிவிட்டாள். பூர்ணிமாவுக்கு தெரியும், அவள் காலி டிஃபன் பாக்ஸை கையில் வைத்து கொண்டு கொஞ்ச நேரம் பேசுவாள். அப்புறம் கை கழுவ போகிறேன் பேர்வழி என்று வாஷ் பேஷன் பக்கத்தில் நின்று கொஞ்ச நேரம் பேசுவாள். திரும்பவும் டைனிங் டேபிளுக்கு வந்து அங்கே கொஞ்ச நேரம் பேசுவாள். பேச்சு பேச்சு பேச்சு, எப்படித்தான் அவளால் இவ்வளவு பேச்சுகளை பேசி தள்ள முடிகிறதோ என்று பூர்ணிமா மனதுக்குள் குமைந்து போனாள். இது வேலைக்கு ஆகாது சரள், நான் சீட்டுக்கு போகிறேன். இருடி, நானும் வருகிறேன், சேர்ந்தே போகலாம். எப்போது? பேங்க் மூடும் நேரத்துக்கா? நீ மெதுவா வாடி, எனக்கு அர்ஜென்ட் ஒர்க்
இருக்கு. எப்போதுதான் உனக்கு ஒர்க் இல்லாமல் இருந்தது? சாப்பிட வந்தாலும் அதே நினைப்பு தான். ஆற அமர சாப்பிட்டு விட்டு போகலாம்னு ஒரு நாளாவது நினைக்கிறியா? அதோ அதான் ஆற அமர சாப்பிட்ட லட்சணமா? ஊர் கதைகளை பேசுகிற நேரமாய்
சாப்பாடு நேரத்தை ஆக்கிவிட்டு உன்னோடு என்னையும் கூட்டு சேர்க்க பார்க்குறியா? எனக்கு பதிலாய் நினைக்க நீ இருக்கிறல்ல, அது போதும், ஆளை விடு. பூர்ணிமா சீட்டுக்கு திரும்பிய போது யாருமே சீட்டுகளில் இல்லை. எல்லோருமே சரளாவைப் போலதான் என்ற நினைவோடு சீட்டில் உட்கார்ந்திருந்தவர்களின் கண்களில்தான் அந்த கவிதை பட்டது. ஓராயிரம் முறைகள் அதை படித்திருப்பாள். இருந்தும் அவள் மனம் நிறையவில்லை.
இக்கதையின் தொடர்ச்சி நாளை தொடரும்.